ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட வேன் பிடிச்சி எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பாப்பாவுக்கு மொட்டை போட்டு காது குத்துறக்காக வேளாங்கண்ணிக்கு போகிறோம். திருச்சி, தஞ்சாவூர்னு போகிற வழியெல்லாம் காவிரி ஆறு பாயறதுனால பசுமையாக பார்க்குறக்கே செழிப்பாக அழகாக இருக்கும். அந்த கண் கொள்ளாத இயற்கை காட்சிகளெல்லாம் பார்த்துட்டே போகும்போது விடிஞ்சு சூரியன் மேலே வந்துச்சு. அந்த அழகையும் பார்த்து ரசிச்சுட்டே நாங்கள் வேளாங்கண்ணிக்கு வந்து சேர்ந்துட்டோம். சும்மாவே வேளாங்கண்ணியில் எப்போவுமே நல்ல கூட்டமாக இருக்கும். நாங்கள் போனது லீவு நாள், கூட்டத்துக்கு சொல்லவா வேணும். எங்கள் ஃபாதர்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு போனதுனால எங்களுக்கு கோயில் ரூமே கிடச்சிருச்சு. இருந்தாலும் அங்கே கோயில் ரூம் புக் பண்ணுற இடத்துல சரியான கூட்டம். இங்கே பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் மக்கள் தலைகள் தான். இந்த கூட்டத்துக்கு இடையில போய் நாங்களும் ரூமு புக் பண்ணிட்டோம். முதல் வேலையாக ரூமில் போய் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக போயிட்டோம். அங்கேயும் நல்லா கூட்டம்தான். டோக்கன் வாங்கிட்டு கொஞ்சம் க்யூவில் நின்று தாய்மாமன் மடியில் உட்கார வச்சு பாப்பாவுக்கு மொட்டை போட்டாச்சு. எங்கள் ஃபேமிலியில் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் முதல் மொட்டை இங்கே வேளாங்கண்ணியில் தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். மொட்டை அடித்து முடித்ததும் குழந்தைய கூட்டிகிட்டு போய் கடலில் குளிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் காது குத்தணும். அதனால் கடலை நோக்கி நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். மொட்டை அடிக்கிற இடத்துலேருந்து கடலுக்கு போகிற வழி எல்லாமே கடைகள் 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 தான். இங்கே கிடைக்காத ஐட்டமே கிடையாது. கடல் அழகானது மட்டும் இல்லை, ஆபத்தானதும் கூட தான். அதனால் எப்போவுமே நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் அங்கே போலீஸ் இருந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
சொல்றதை கேட்டு ஒழுங்கா குளிச்சுட்டு கரையேறுங்க. இல்லைன்னா காவல்துறை மூலம் தக்க நடவடிக்கை எடுக்கும்.
கடலை பார்த்ததுமே நாங்கள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். பாப்பாவையும் குளிப்பாட்டிட்டு கடல் அலைகளில் கால்களை நனைச்சிட்டு அங்கே இருக்கிற தேங்காய், மாங்காய், பட்டாணி சுண்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அடுத்ததாக நேராக பழைய கோயிலுக்கு போய் கேண்டில் பற்ற வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேருந்து பாப்பாவுக்கு காது குத்துறக்காக மறுபடியும் போனோம்.
வாழைப்பழத்தை காமிச்சு வாயில் ஊட்டியும் பாப்பாவுக்கு காது குத்தி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் மெயின் கோயிலுக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்குறோம். காணிக்கை பொருள், மாலை, நேர்ச்சைக்கு பொருள் எல்லாம் வாங்கிட்டு மெயின் கோயிலுக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்காக போனோம். கரெக்டாக நாங்கள் போகவும் பூசை நடந்துட்டு இருந்துச்சு. பூசை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காணிக்கையெல்லாம் செலுத்திட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். மதியம் லஞ்ச் முடித்ததும் கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் மாதா குளத்தை நோக்கி நாங்கள் போக ஆரம்பித்தோம். போகும்போது ஃபேமிலியாக சேர்ந்து ஜபமாலை சொல்லிகிட்டே போனோம். மாதா குளத்துக்கு போகிற வழியில் மணல் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மணலை நிறைய பேர் நேர்ந்துக்கிட்டு முட்டி போட்டுகிட்டே வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. இதுதான் மாதா குளத்துடைய கோயில். இதுதான் மாதா குளம். இப்போ மூடி வச்சுருக்குறாங்க. ஏன்னா குப்பை கூளமெல்லாம் விழுந்துடக்கூடாது இல்லையா, அதனால தான். உள்ளேயும் போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு காணிக்கை போட்டுட்டு மாதா குளத்துடைய புனித நீரையும் வாங்கிக்கிட்டோம். அங்கிருந்து கிளம்பி அடுத்ததாக விண்மீன் ஆலயத்துக்கு போனோம். இந்த ஆலயம் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக கட்டப்பட்டது. ஏராளமான மக்கள் வந்து உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுற வகையில் இது பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குது. எங்கே திரும்பினாலும் ஜே ஜேன்னு மக்கள் கூட்டம், திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது. நான் இது வரைக்கும் வேளாங்கண்ணி திருவிழாக்கு வந்ததில்லை. இப்படி ஒரு சாதாரண நாள்லேயே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதுன்னா திருவிழாவில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு நினச்சி பார்த்தேன். உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. வேளாங்கண்ணியை முழுசாக சுற்றி பார்க்குறக்கு ஒரு நாள் பத்தாது தான். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நாள் தான் கிடச்சிருக்குது. இந்த ஒரு நாளும் திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. மன நிறைவாக இருந்துச்சு. மாதா தேர் வந்தது, அதுலேயும் கூட பவனியில் கலந்துக்கிட்டாச்சு. நைட்டு டின்னர் முடித்ததும் மறுபடியும் கடற்கரை நோக்கி போனோம். ராத்திரியில் கடற்கரை நம்மளுக்கு வேறு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுவும் நாங்கள் போன அன்னைக்கு வானத்தில் முழு நிலா இருந்துச்சு. அந்த அழகை வார்த்தையிலே வர்ணிக்க முடியாது. அடுத்த நாள் கிளம்பி தஞ்சாவூர் பெரிய கோயில், அரண்மனை எல்லாம் சுற்றி பார்த்தோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.